அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends and families, welcome to SHAS Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டேஸ்டியான பீஃப் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கையளவு மல்லி புதினா, 5 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, இது எல்லாத்தையும் ஃபுல்லாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க.
அடுத்து பாதாம் முந்திரி பேஸ்ட்டுக்கு நான் 5 பாதாமை ஊற வச்சு அதில் தோல் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 5 முந்திரி ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு நான் 1/4 கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் கறி மசால் தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு சால்ட் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக நான் 1/4 கிலோ சீரக சம்பா அரிசியை 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பிரியாணி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு பட்டை, கிராம்பு, மராட்டி முக்கு, ஜாதிபத்திரி, கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 கையளவு மல்லி புதினா நான் எடுத்திருக்கேன். இப்போது பிரியாணி தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் நம்ம 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இதில் நம்ம பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணிட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணுறோம். நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கல்பாசியை இதில் ஆட் பண்ணலாம். கல்பாசி இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதை ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். கல்பாசி சீக்கிரமே மிக்ஸ் ஆகிடும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் மல்லி புதினா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணுறோம். இப்போது இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அவிச்சு எடுத்த பீஃபை இதில் ஆட் பண்ணுறோம். அந்த அவிச்ச தண்ணி இல்லாமல் வெறும் பீஃப் பீசஸை மட்டும் இதில் ஆட் பண்ணுங்கள். இப்போது பீஃபை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் கறி மசால் தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தூள் 1 ஸ்பூன். அடுத்து சால்ட்டு. நம்ம பீஃப் அவிக்கும் போதே அதில் சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இப்போது அரிசிக்கும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிற அந்த மசாலாவுக்கும் நம்ம சால்ட் ஆட் பண்ணுறோம். நான் 1 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணுறேன். இப்போது இந்த மசாலா எல்லாம் இந்த பீஃபோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பாதாம் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணுறோம்.
ஆட் பண்ணி 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரைஸ் குக்கர் பாட்டில்
1/4 கிலோ நம்ம பீஃப் எடுத்திருக்கோம். அதுக்கு 1/4 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிலோங்கிறது இந்த ரைஸ் குக்கர் கப்பில் 3 கப். இப்போ நான் ரைஸ் குக்கரில் செய்கிறதுனால இந்த கப்பில் 3 கப் மெஷர் பண்ணி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த பீஃப் கிரேவியை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம்.
இப்போது கிரேவி ஆட் பண்ணியாச்சு. நம்ம 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி அப்படின்ற போர்ஷனில் இப்போது 3 கப் அரிசிக்கு நம்ம 6 கப் தண்ணி ஆட் பண்ணுறோம். 1, 2, 3 கப். இந்த 3 கப் தண்ணி வந்து நம்ம பீஃபை அவிச்சு எடுத்திருந்த அந்த பீஃப் ஸ்டாக் தண்ணி, அது கரெக்டாக 3 கப் வந்தது. இப்போது வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே 3 ஆட் பண்ணதுனால 4, 5, 6. இப்போது தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் லைட்டாக நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே மிங்கிள் ஆகிறதுக்காக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மல்லி புதினா அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இப்போது ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு மல்லி புதினா நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக இதில் 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணலாம். லாஸ்ட்டாக கீ ஆட் பண்ணுறதுனால இதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ரைஸ் குக்கரில் வச்சு ஆன் பண்ணிட வேண்டியதுதான். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஆஃப் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும். நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கலருக்காகவும் ஒரு ஃப்ளேவருக்காகவும் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுவேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கப்பில் 2 மூடி இந்த ரோஸ் வாட்டர் நம்ம ஆட் பண்ணுறோம். இது குக்கிங் ரோஸ் வாட்டர் தான். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல். பட் இது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல டேஸ்டியாகவும் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். நம்ம பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ 2 மூடி நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பிஞ்ச் அளவு ரெட் ஃபுட் கலர் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த ரோஸ் வாட்டர் நான் ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஒவ்வொரு போர்ஷனாக லைட்டாக ஓப்பன் பண்ணி ஊற்றி விடுங்க.
லாஸ்ட்டாக இதை நல்லா சுற்றி ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. இப்போது சிரப் ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ரைஸ் குக் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
கரெக்டாக 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது.
பாட்டம்லேருந்து ஸ்லோவாக எடுத்து மெல்ல மெல்ல இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணதுனால அங்கங்கே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்கவே. இப்போ நம்ம டேஸ்டியான பீஃப் பிரியாணி ரெடி.
இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.